கர்ணா இந்து சீரியலில் நாளைக்கான எபிசோடு அட்டகாசமாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக சித்ரா கிட்ட அவங்க மாப்பிள்ளை கதிர் வந்து தனியாக இருக்கிறப்ப வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உனக்காக நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை நீ மாட்டிக்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக இந்து வந்துடுறாங்க. இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி தனியாக பேசணும்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் வந்து நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வீட்டை விட்டு கரெக்டாக ரூமை விட்டு போக சொல்கிறாங்க. ஓ, என்னை வந்து இங்கேருந்து போக சொல்கிற அளவுக்கு நீ உனக்கு உரிமை இருக்கா? நீ யார் முதல்ல? இந்த வீட்டில் வேலை செய்கிற அந்த கருணாவோட வந்து பொண்டாட்டி தானே, அதை விட்டுட்டு நீ மாட்டுக்கு என்னை எதிர்த்து கேள்வி கேட்குற அளவுக்கு உனக்கு திமிரு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பலாருன்னு வந்து அடிக்க போகிறாங்க. அடிக்க போகிறப்ப வந்து எங்கேருந்து நம்ம கருணா வந்தாங்கன்னு தெரியல, டக்குன்னு வந்து கையை பிடிச்சி என்ன தைரியம் இருந்தால் வந்து இந்த பக்கம் வந்து அடிக்கலான்ட்டு போகிறாங்க. அப்போ தான் தெரியுது, பார்த்தா மாப்பிள்ளை. சரி என்னையா உன் பொண்டாட்டி மேலே வந்து அடிக்க போகலான்னு ஒன்று என் கிட்டேயே வந்து சண்டைக்கு வரையா, சேச்ச மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு தோளில் வந்து கை வச்சுட்டு தன்னோட கோவத்தை எல்லாத்தையும் வந்து பொறுமையாக வந்து இங்கே பாருங்கள், அதான் வந்து சொல்கிறாள்ல இந்து, சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்கங்க. இந்த விஷயம் மட்டும் வந்து நீங்கள் தனியாக பார்த்து பேசுகிறதெல்லாம் அண்ணனுக்கு சுத்தமாக பிடிக்காது. அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் வந்து அவர் என்ன முடிவெடுப்பாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நமக்கு வந்து இந்த சொத்து முக்கியம், அதனால் நம்ம பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூமை விட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்து வந்து அப்படியே பார்க்குறாங்க. பாத்தியா ஏன் இப்படி வந்து அமைதியாக தேவையில்லாம மாப்பிள்ளை கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க? யார் நான் சண்டை போட்டுட்டு இருக்கேன்னா அவன் கையை பிடிச்சி இழுத்து பேசிக்கிட்டு இருக்கான், நான் வந்து தடுக்கலைன்னா சித்ரா இங்கே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு என்னென்ன சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் அண்ணன் அவன் வந்து தேவையில்லாமல் என்கிட்ட வந்து தொந்தரவு பண்ணுறான் அப்படிங்கிறப்ப, அப்படிலாம் இருக்காது, மாப்பிள்ளை ஏதோ ஆசையாக தனியாக பேசணும்னு நினச்சிருப்பாரு, நீங்கள் இதை பெருசுப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கருணா வந்து வெளியில் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா அப்போ தான் இங்கே வந்து மாப்பிள்ளை வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, என்கிட்டயே எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கான்னு திவாகர்கிட்ட சொன்னோன்னே, அப்படியா விஷயம், சரி விடுங்க, இப்போ என்ன அவனுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுக்கலாம் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தா அங்கே வந்து கரெக்டாக வந்து ஒரு லோடு வந்து தேங்காய் வண்டி வந்திருக்கு. வந்தோடனே இது எல்லாத்தையும் கருணா கூப்பிட்டு திவாகர் வந்து இது எல்லாத்தையும் உரிச்சு வச்சிரு அப்படின்னு சொல்கிறப்ப, யார் நானா அப்படிங்கிற, ஏன் நம்ம வீட்டில் இருந்தால் வேலை செய்ய மாட்டியா, மாப்பிள்ளை வீடும் நம்ம வீடு எல்லாரும் ஒரே குடும்பம் தான், உரிச்சு வை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் வந்து ஒரு லோடு ஃபுல்லாக வந்து தேங்காய் உரிச்சு வச்சிடுறாங்க. அதனால வந்து கையெல்லாம் வந்து வலிக்குது சரி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. இந்து வந்து மனசார வந்து பார்க்குறாங்க, இவனை வந்து ஏன் தான் இப்படி வந்து கொஞ்சம் கூட இவன் தான் ஓடி ஓடி வீட்டில் ஒருத்தங்க அப்படின்னு நினைக்கிறான், ஆனால் இவனை யாருமே இந்த வீட்டில் மதிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த விஷயத்தை இவன்கிட்ட எடுத்து சொன்னால் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானே, இவன் கஷ்டப்படுறத பார்த்தா நமக்கு வேற வருத்தமாக இருக்குது, இவன்கிட்ட எப்படி தான் சொல்லி இவனை வந்து மாற்றுறதுன்னே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் நமக்காக வந்து நம்ம மேலே வந்து அடிக்க வரான்னு ஓடி வந்து காப்பாற்றினான்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து மனசார வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லிடலாம் அந்த சீன்லேருந்து. அப்போ தனியாக என்ன சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வள்ளியம்மா வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே சாப்பிடலான்ட்டு போகிறாங்க. பார்த்தா வந்து கையெல்லாம் வந்து சாப்பிட்றப்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே எல்லாரும் வந்து இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு செயினை எடுத்துகிட்டு நமக்காக வந்து அம்மா மட்டும் இருந்திருந்தா இப்படிலாம் வந்து நடக்குமா, நமக்காக யாருமே இல்லையே அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கப்ப அந்த சமயம் தான் இந்து வந்து கரெக்டாக போகலான்னு பார்க்குறப்ப அந்த சமயம் கரெக்டாக வள்ளியம்மா வந்து, என்னப்பா தம்பி நீயும் என் பையன் மாதிரி தான், இங்கே கொடு, ஏன் சாப்பிட முடியலையா, கை கஷ்டமாக இருக்கா, சரி நீயும் என்னோட பையன் மாதிரி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து ஊட்டி விட்டோன்னே வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. கருணா வந்து பாசத்துக்காக முத முதல்ல பாசம் வந்து இப்படி அம்மா பாசம் கிடைக்குதுன்னு சந்தோஷப்பட்டு, ஏன்பா அழுகுற, நீ ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு வந்து கல்யாணம் ஆகலை தான், ஆனால் எனக்கு 3 பசங்க இருக்காங்க பார்த்தியா, அதே மாதிரி நான் உன்னையும் என் பையனாக தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, இப்போ நம்ம போய் வந்து சாப்பாடு கொடுத்துருந்தா கூட இந்த பக்கம் அவனுக்கு அம்மா பாசம் கிடச்சிருக்காது, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறத இந்து ஓரமாக கேட்டுட்டு சந்தோஷமாக வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே மாறன் வந்து கரெக்டாக இங்கே வீரா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நானும் இந்த வீட்டில் வந்து எல்லா இடமும் சுற்றி முற்றி பார்க்குறேன், எப்படி பார்த்தாலும் வந்து எனக்கு வந்து எடுக்கவே முடியல, அந்த பத்திரம் எங்கே தான் வச்சுருக்காங்கன்னே தெரில அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, சரி விடு, நம்ம கடையோட வந்து பேப்பர் எங்கேயும் போயிடாது, இங்கே தான் வந்து எங்கேயாவது வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் உனக்கு வேறு ஏதாவது சங்கடமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த வீட்டில் வேலை செய்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, அது செஞ்சிடலாம், ஆனால் அந்த கருணா தான் வந்து ரொம்ப ஓவராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, விடு, அவர் ஏதோ வந்து அவங்க ஃபேமிலியில் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, எதுக்கு நீ வந்து தேவையில்லாமல் வந்து கஷ்டப்படுற, நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறியா வீரா, இதெல்லாம் சரி கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, கொஞ்சம் பொறுமையாக இரு, எல்லாமே வந்து கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயம் தான் இங்கே கரெக்டாக சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்து வந்து கரெக்டாக கிச்சனில் இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து, ஆமாம் நீ இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் அவங்க வேலை செய்ய மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி, எல்லா வேலையும் நம்மளே பார்க்கணுன்னு ஒன்றும் நினைக்காத, அவங்களும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, அவங்க தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எனக்கு வேண்டியதை நான் செஞ்சுக்கிறேன், எனக்கு வந்து ஒருத்தர்கிட்ட வேலை சொல்லி தான் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நினச்சிட்டு இருக்க நீ ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இவங்க 2 பேரும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உன்னால தான் எல்லா பிரச்சனையும் வருது அப்படின்னு சொல்லி இங்கே கருணாவும் வந்து இந்து 2 பேரும் வந்து க்யூட்டாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு வீராவும் மாறனும் அப்படியே நம்மளை பார்க்குற மாதிரியே இல்லை இல்லை அப்படிங்கிறப்ப, ஆமாம் ஆமாம் சரி தேவையில்லாமல் அவங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து க்யூட்டாக இருக்குது, தொந்தரவு பண்ண வேணாம், வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வெளில வராங்க. வந்ததுக்கு அப்புறமா தான் இங்கே கார்த்தி வந்து ஃபோனில் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி யார்கிட்டயோ ராகவன் கிட்ட தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் நான் முதல்ல வந்து சொன்னேன்ல அந்த விஷயம் எல்லாமே எப்படியாவது செய்யணும்டா அப்படின்னு, அதனால் நீயும் இந்த பக்கம் வா அப்படின்னு சொன்னோன்னே ராகவனும் சரி இங்கே கிளம்பி வந்து ராமச்சந்திரன் 2 பேரும் வந்து கிளம்பி இங்கே வர்றாங்க. அதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே திவாகர் அங்கே வந்தோடனே, ஆமாம் ஃபோனில் என்ன பேசிகிட்டு இருக்க வேலை செய்யாமல் அப்படிங்கிறப்ப, இல்லைங்க ஐயா நீங்கள் சொல்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன், நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, இன்னும் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் சொன்ன எல்லா வேலையும் முடிச்சிடுறேங்கிற.